சாட்சி பாவ தியானம். சாட்சி பாவ தியானம் அப்படின்னா என்ன அப்படின்றவர்களுக்கு அற்புதமான ஒரு பதிவு இது. நாம் எந்த வேலை செய்தாலும் ஒரு சாட்சியோட தான் நம்ம செய்வோம். ஒரு திருமணம் செய்வதாக இருந்தால் கூட நிறைய பேரை சாட்சியாக வச்சு, அப்படி இல்லைன்னா அக்னியை சாட்சியாக வச்சு திருமணம் நடத்துவோம். இல்லை யாருக்காவது பணம் கொடுப்பதாக இருந்தாலும் சாட்சிக்காக நம்ம கையெழுத்து வாங்குவோம். ஏதோ ஒரு தவறு செஞ்சிட்டோம், நம்மளுக்கு வந்து தீர்ப்பு வருது நீதிபதியிடமிருந்து அப்படின்னாலும் சாட்சியின் அடிப்படையில் தான் தீர்ப்பு வழங்குவாங்க. அப்போ இந்த பூமியில் எந்த வேலை செய்தாலும் ஒரு சாட்சியோடு தான் நாம் செய்கிறோம். இதைத்தான் பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறாரு, நீ எது செய்தாலும் சாட்சியாக இரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த சாட்சி பாவ தியானம் அப்படின்றது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்கு சொன்னது. நம்ம நாட்டில் நிறைய முனிவர்களும் ரிஷிகளும் யோகிகளும் மகான்களும் இதை தான் பின்பற்றினாங்க. ஆனால் நமக்கு நிறைய தெரியும், சாட்சியா இரு, அமைதியா இரு நம்ம சொல்லுவோம். ஆனால் அது எப்படி இருக்கிறது அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. உன்னை நீ உணர்ந்து கொள். நம்மை நாம் உணர்றதுக்கு ஏதோ ஒரு டெக்னிக் இருக்கும் இல்லையா? அந்த டெக்னிக்கை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது தான் பரம்பரா பொக்கிஷத்தின் சூட்சுமமே அதுதாங்க. இந்த சாட்சி பாவ தியானம் நான் கத்துக்கிறதுனால எனக்கு என்ன பயன் அப்படின்னா, எதை வேண்டுமானாலும் நீங்க சாதிக்க முடியும். உட்காந்துட்டே இருக்கிறோம், திடீர்னு நம்மளுக்கு கால் வலி வந்துருச்சு, சில வினாடிகளில் அந்த கால் வலியை சரி செய்ய முடியும். இது ஆச்சரியமா இருக்கும் நமக்கு. பணம் வருவதற்கும் நல்ல ஒரு புரிதலுடன் கூடிய குழந்தைகள் இருப்பதற்கும் சாட்சி பாவ தியானம் அவசியம். நாம நிறைய பேர் தொழில் பண்ணிட்டே இருப்போம், பணம் வரும், ஆனா அந்த பணம் எங்க போகுதுன்னே தெரியாது. மீண்டும் மீண்டும் கடன் வாங்குவோம், கடன்லயே நம்ம இருப்போம். அப்போ இந்த கடனிலிருந்து தப்பிப்பதற்கு, பணம் நம்மிடம் நிரந்தரமாக தங்குவதற்கு இந்த சாட்சி பாவ டெக்னிக் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உதவும். இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். விட்னஸிங் மெடிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தாங்க இது. சாட்சி பாவத்தில் இருந்து உங்களை நீங்களே உணர்ந்து உங்கள் மனதின் மூலமாக உங்கள் பிரச்சனையை தீர்த்துக்கிறது தான் இந்த அற்புதமான தியான முறை. இதில் உங்களுக்கு மேலும் விளக்கம் இருந்துச்சு, தேவைப்படுது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை அழையுங்கள். அவங்க உங்களுக்கு முழு விளக்கமும் தருவாங்க. இதற்கு எந்த அனுபவமும் வயது வித்தியாசமும் தேவையில்லை. பதினெட்டு வயதுக்கு மேலே இருக்கிற யார் வேண்டுமானாலும் சாட்சிபாவ தியானத்தில் கலந்து கொள்ளலாம். இதே சாட்சி பாவத்தில் ரிட்ரீட்னு நினைக்கிறோம். அட்வான்ஸ் சாட்சி பாவம் அப்படின்றது ஏற்கனவே சாட்சி பாவம் படித்து அதன் மூலமாக நிறைய பலன்கள் பெற்று அவர்களுக்கு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே இரண்டு நாட்கள் நேரடியாக நடக்க இருக்கு. அதை பற்றிய விளக்கமும் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் கால் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா விளக்கங்களும் சொல்லுவாங்க. முன்பதிவு அவசியம்.